இதுதாங்க ஆரம்ப காலத்தில் இந்த காஞ்சிபுரம் ஊருக்குள்ளே போகிறதுக்கு ஒரு மைண்டோடு இருந்தது. இந்த மாதிரி ஒரு பாதை உங்களுக்கு பிடிக்குன்னா அந்த பாதைக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்களும் அந்த பாதையில் பயணித்து இந்த கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் நண்பன் 9468. இப்போ நான் அப்பயே சொன்னேன் இல்லையா, காஞ்சிபுரம் போயிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் வந்து சேர்ந்தாச்சு. இப்போ எங்கே வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா காட்டம் பாருங்கள், எனக்கு முன்னாடி தெரியும் பாருங்கள், இங்கே தாங்க வந்திருக்க அந்த இடம். சரிங்களா? நீங்களும் யாராவது வந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். தெரியாதவங்க பதிவு பார்த்து தெரிஞ்சுங்க எங்கே வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். காஞ்சிபுரத்தில் மகாபெரியா மடத்துக்கு தான் வந்திருக்கோம். சரிங்களா? நீங்களும் வந்திருப்பீங்க, தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுங்க. சரியா? வாங்க பதிவுக்குள்ளே போய் பார்ப்போம். கண்டிப்பாக உள்ளே எடுக்க விட்டாங்கன்னா பதிவு போடுறேன், இல்லைன்னு சொன்னால் வெளியே தான் போட முடியும். சரிங்களா? நான் பின்னால் தெரிஞ்சு பாருங்கள், காஞ்சி மகாபெரியவோட மடம் இது. இங்கே நம்ம வந்து ஒரு நாள் பயணமாக அங்கே தாங்க வந்தோம். காஞ்சி மகாபெரியவோட மடத்துக்கு வந்தேன்னு சொல்லி தான் வந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் நம்ம வந்து டூ வீலரில் வரும்போது இதுதான் நம்ம பதிவில் காமிச்சிருக்கோம் உங்களுக்கு. ஹைவேல வரும்போது வாங்க அப்படியே உள்ளார போய் பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ் இது. ஸோ டூரிஸ்ட் பிளேஸ் கொஞ்சம் கூட்டம் இன்றைக்கி வந்து சண்டேனால கூட்டம் கொஞ்சம் அதிகமான கூட்டம். நிறையா ஆந்திரா மெட்ராஸ்லேருந்து தான் நிறைய பேர் வருவாங்க. சரிங்களா? நிறைய பேர். ஸோ கூட்டத்தில் வந்து இந்த வெயிலும் கொஞ்சம் வெயிலோட தாக்கமும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இங்கே காஞ்சிபுரத்தில் நல்ல வெயிலாக இருக்குது, பட்டை கிளப்புது. ஆமாம், அது தயத்தக்கது மாதிரி இருக்குது. பானை மோரெல்லாம் கொடுத்துருக்காங்க. வாங்க அதை போய் வாங்கி சாப்பிடுவோம். வாங்க அப்படியே உள்ளார நம்ம பயணத்துக்கு போவாங்க, மட்டுக்குள்ளே போவோம். ஹர ஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா பெரியவா சரணம். வீடியோ பதிவெல்லாம் போடுறேன், போஸ்ட்டை போட்டாங்க. இதை மீறி நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. பண்ணால் சட்ட தண்டனைக்குரிய ஆளாகும். வாங்க உள்ளே போய்ட்டு வந்து வெளியே பார்ப்போம்.
இங்கே வெளியில் வந்து போர்டு போட்டுத்தாங்க, வீடியோ பதிவெல்லாம் போடக்கூடாதுன்னு. சரி உள்ளே வந்தேங்க. உள்ளே வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க எல்லாமே வந்து கேமரா வச்சு வீடியோ எடுத்துருந்தாங்க. சரி நானும் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி இந்த இடம் பார்த்தாச்சுங்க. அப்படியே உள்ளார போகலாவாங்க. உள்ளார போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயும் எல்லாமே வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக எல்லா ஃபோட்டோவும் மொபைல் கேமராவும் கையில் இருந்தாங்க. சரி நான் என்ன பண்ணேன், நானும் ஆன் பண்ணி வச்சுட்டேங்க வீடியோவை. சரி அப்படியே பதிவு பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மகாபெரிவோட பூஜை நடந்துட்டு உள்ள டோர் மூடி வச்சுருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் மண்டபம் மாதிரி இருக்குது. மண்டபத்தில் தான் உட்காந்துருக்கோம் இப்போ நம்ம. சரிங்களா? அதை தான் உட்காந்து பார்த்துட்ருக்கோம். என்னடா நண்பா இது மாதிரி கலர் இது மாதிரி இருக்குதான்னு பார்த்தீங்கன்னாக்கா, மேலே வந்து அந்த வெயில் படக்கூடாதுன்றதுக்கு அந்த தாட்டு மாதிரி கட்டிருக்காங்க. அந்த தாட்டோட க்ரீன் கலர் வந்து ஷேடோ வெயிலில் வந்து அடித்து இது மாதிரி விழுதுங்க. வெயில் செம்ம வெயிலுங்க, பட்டை கலப்புதுங்க, பட்டை கலப்புது. இங்கே ஃபேனெல்லாம் ஓடிட்டனால இங்கே கொஞ்சம் உட்கார முடியுது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உள்ளே திறப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க எல்லாமே. அதுக்காக தான் எல்லாமே வெயிட்டிங்கில் இருக்கோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பூஜை உள்ளே நடந்துட்டுருக்கு, அபிஷேகம் நடந்துருக்கு. இப்போ நம்ம பின்னால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெயிட்டிங்க. இப்போ வந்து இது கொஞ்சமாக தான் இருக்காங்க. கடைசியாக பூஜை முடியும் நேரத்தில், திறக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய கூட்டமாகிடுவாங்க. வாங்க பார்ப்போம், அந்த பதிவை அப்படியே பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னாக்கா, சாமிக்கு மகாபெரியவருக்கு கொண்டைப்பூ, கொன்றை மலர் பூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வாழைப்பழம், பாதாம், முந்திரி, அவருக்கு சேர்த்துக்கூடிய ஒரு வஸ்திரம்லாம் கொண்டு வந்திருக்கேன். அதை தான் அவங்க வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த இடம் பார்த்திங்கன்னா ஜெயேந்திர சுவாமி பிருந்தாவனம்னு சொல்லி இடம் பேர். அது அவரோட நினைவிடத்துக்கு வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க ஜெயேந்திர சாமிக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்தில் வந்து நம்ம மகாபெரியவரோட உருவ சிலைலாம் வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அதை தான் நம்மளும் பதிவில் பார்க்குறோம். இப்போ அதுதான் ஆராதனை நடந்துருந்து உள்ளோம். இப்போ தான் டோர் ஓப்பன் பண்ணாங்க. அதை தான் பார்க்குறோம். நம்ம எல்லாம் கற்பூர தீபம்லாம் காமிச்சிட்ருக்காங்க. ஸோ அதை தான் நம்மளும் பார்த்துட்ருக்கோம். ஆமாம் நண்பர்களே, வாங்க பார்ப்போம். அப்படியே இன்னும் முன்னாடி பார்ப்போம் வாங்க. இது வந்து ஜெயேந்திர சாமியோட பிருந்தாவனம்னு சொல்லி அந்த இடம் பக்கத்துலேயே பக்கம் பக்கமே தான் இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் தான் வச்சுருக்காங்க. ஸோ அதை தான் பார்த்துருக்கோம் நம்ம. சிருங்கேரி சாரி மகாபெரியோட மட்டில் தான் வந்து அது மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இது மகாபெரியோட சிலை வச்சு அந்த சிலைக்கு பூஜை பண்ணி எல்லாம் அபிஷேகம்லாம் முடிஞ்சது. ஸோ அதை தான் மக்கள்லாம் பார்த்துட்ருக்காங்க இப்போது. அதுதான் நம்மளும் கண்டு காட்சி பார்க்குறோம். நம்ம காணக்கூடிய காட்சி அது. இங்கே ரொம்ப அற்புதமான ஒரு வைப்பு இருக்குங்க. வந்தாவே ஒரு அருமையான ஒரு மன சந்தோஷம், மன நிறுத்தத்துடன் ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அதை தான் நம்மளும் பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? வெயில் செம வெயிலுங்க, பட்டை கலப்புது, முடியலைங்க. அந்த மாதிரியான ஒரு வெயிலுங்க. இப்படி தான் அப்படி தான் இல்லை, அது மாதிரி ஒரு வெயில். அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் வாங்க. வெளியில் போயிட்டு பார்ப்போம், போகலாம் வாங்க, அப்படியே பார்க்கலாம் வாங்க. மகா பெரியவா பிருந்தாவனம்னு சொல்லி பேர் இது. அதை தான் பார்த்துருக்கிட்டு இப்போ காட்சியில் நம்ம அதை தான் பார்க்குறோம். வாங்க அப்படியே போகலாம். பார்த்துட்டு பா செம வெயிலுங்க, செம வெயிலுங்க, சாக்கு பிடிக்க முடியலங்க. ஆமாம், அப்படியே பட்டை கலப்புதுங்க, பட்டை கலப்புதுங்க, முடியல. வாங்க அப்படியே பார்ப்போம். பூஜையெல்லாம் முடிஞ்சது. அதை தான் நம்மள பதிவில் பார்த்துட்டு இருந்தோம் இவ்வளோ நேரமாக. ஸோ வாங்க அப்படியே பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. எல்லாம் முடிஞ்சது. இப்போது அப்படியே போயிட்டு வாங்க அப்படியே கிட்டால போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. அதெல்லாம் முடிஞ்சு தீர்த்தமும் கொடுத்தாங்க. தீர்த்தமும் வாங்கியாச்சு கையில் எடுத்து மகாபெரிவோட தீர்த்தம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ அப்படியே அன்னதானத்துக்கு போகலான்னு சொல்லி அப்படியே கிளம்பிட்டுருக்கோம். அன்னதானம் கூட வந்து பக்கத்துலேயே தாங்க. வாங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம். எல்லாம் கியூ நின்று எல்லாமே சாப்பாடு கொடுத்துருக்காங்க. பாக்கு மட்டையை வச்சு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அதை தான் பார்க்குறோம். நம்மளும் அதை தான் வாங்கியிருக்கோம். உருளைக்கிழங்கு பொரியல், தயிர் சாதம், சாம்பார் சாதம், மாங்காய் ஊறுகாய் கொடுத்துருக்காங்க. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவலுங்க. சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், இது மூணுமே வந்து நல்ல ஒரு சைட் டிஷ்ஷுங்க. எல்லாமே உட்காந்து சாப்பிட்ருக்காங்க பாருங்க. ஒரு சைடில் வந்து ஒரு கொட்டாய்க்கு மேலே போட்டு, ஓலை கொட்டாய் மாதிரி போட்டு அதில் வந்து ஃபேனெல்லாம் போட்டு நல்லா சில்னஸாக இருக்குங்க. வெயில் தெரியல இந்த இடத்துல மட்டும் ரொம்ப அருமையாக இருக்குது. எப்போவுமே வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து வெயில் என்னவே இருந்தாலும் தெரியாதுங்க. அதுதான் நம்ம உணவு கூடத்தில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்த்துட்டு நம்மளும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ அப்படியே நம்மளும் கிளம்பக்கூடிய டைம் ஆகிட்டுருக்கு. வாங்க நம்மளும் கிளம்புவோம். ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க, பாய், சியூ.